நைட்டில் எட்டு மணிக்கு மூணு மணிக்கு வருவாங்க. ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் வருவாங்க. அது ஆயுள் கைதி இருக்காங்களா அங்கே, அவங்கள வச்சு அடிக்க வைப்பாங்க.
ஆமாம். ஓப்பா.
வரிசையாக பத்து ரூம் இருக்குன்னு வச்சுங்களேன். பத்தாம் நம்பரில் கூப்பிட்டு அதில் பத்து பேர் வருவாங்க. அடி எங்களுக்கு சத்தம் கேட்கும், நாங்கள் ஒன்றாம் நம்பரில் இருக்கோம். அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயந்துட்டு உட்காந்துருக்கணும். அடித்து முடிச்சா விட பயம் தெரிஞ்சிடும். எழுதி கொடுத்துரு, நான் கட்சி விட்டு விளைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு அஞ்சாறு பேர் எழுதி கொடுத்துட்டாங்க. பயந்து போய் அடி அடி தாங்க முடியாமல் நாங்கள்லாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம். உயிரே போனாலும் நாங்கள் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டோம். மிசாங்கிறது Maintenance of internal security act.
மிஸ்ஸா? ஆமாம். security. ம்
அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது. இப்படி நாலு மாதம் அப்படியே இருந்தோம். அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார், ஜெயிலில் இருக்கிற எங்கள் குடும்பத்தெல்லாம் பார்க்கணும், கைதிகளை பார்க்கணும், அலோவ் பண்ணலைன்னா நாங்கள் ஜெயில் வாசல் வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க, இன்டர்வியூ கொடுத்தாங்க.
ம்
ஃபஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க. தலைவர் நான் பார்க்க மாட்டேன்ட்டார். கட்சிக்காரன் எவ்வளோ பேர் இருக்கான், என் பிள்ளைய போய் பார்க்க நான் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன், அவங்களெல்லாம் அலோவ் பண்ணுங்க, பண்ண பிறகு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆ. ஓ,
அப்புறம் எல்லாரும் பார்த்த பிறகு என்ன பார்த்தாரு. அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன், ஃபுல் கே ஷர்ட் போட்டு போட்டு இதெல்லாம் இதெல்லாம் அது சூப்பரண்டே சொல்லி அனுப்புகிறாரு.
காயம், உடம்பெல்லாம் காயம் இருந்திருக்குது.
மேலே கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது, ஃபுல் கே ஷர்ட்டை போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் கே ஷர்ட்டை போட்டு சொன்னார். அப்போ தலைவர் வந்தோன்னே தலைவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு வருஷம் கரெக்டாக ஒன் இயர் தான்.
ஒன் ஒன் இயர் நீங்கள் உள்ள இருக்கிறீங்க.
ஆமாம், ஒன் இயர் தான். வெளியில் வந்த பிறகு நாங்கள்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் இஸ்மாயில் கமிஷன் என்கொயரின்னு ஒன்று போட்டாங்க. அதில் போய் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், எல்லாம் பதிவாயிருக்கு. நான் எண்பத்தொம்பது ஜெயிச்சு உள்ளே போகும்போது தலைவர் சிஎம்மாக இருக்கார். அப்போ நான் இதுவெல்லாம்